தகவல் தொழில்நுட்பத்தில் கூகுள் நிறுவனம் ஏற்படுத்தியிருக்கும் புரட்சி குறித்து சொல்லத் தெரிய வேண்டியதில்லை. அதிலும் குறிப்பாக கூகுள் வரைபடங்கள் வந்த பிறகு யாரும் தெருவில் போவோர் வருவோரிடம் வழி விசாரித்துக் கொண்டு பயணிப்பதில்லை. வாகன ஓட்டிகளின் வரப்பிரசாதம் கூகுள் வரைபடம் என்றாகிவிட்டது. அது வாடகை வாகனமாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாகன பயணமாக இருந்தாலும் சரி, ஓட்டுநர்களுக்கு அறிதிறன் பேசியில் உள்ள கூகுள் வரைபடம்தான் வழிகாட்டி. நகர்மயமாதல் அதிக அளவில் கிராமங்களிலிருந்து மக்களை நகரங்களுக்கு குடிபெயர வைத்திருக்கிறது. குறிப்பாக படிப்புக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் இளம் பெண்கள் பலர் நகரங்களுக்கு வருவதும், வேலை பார்க்கும் பெண்கள் விடுதிகள், கல்லூரி விடுதிகளில் தங்குவதும் அதிகரித்திருக்கிறது. அவர்கள் பெரும்பாலும் சொந்தமாக இருசக்கர வாகனங்களை தாங்களே ஓட்டிச் செல்கிறார்கள். அவர்களது பயண துணையும் வழிகாட்டியும் கூகுள் வரைபடம்தான். சென்னை பெருநகர மாநகராட்சியின் ஓர் அங்கமாக நிர்பயா நிதியின் மூலம் பாலின கொள்கை ஆய்வகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. அந்த ஆய்வகம் நடத்திய ஆய்வில் இரவு நேரங்களில் பயணிப்பதற்கு சாலைகள் பாதுகாப்பானவையாக இல்லை என்று கூகுள் வரைபடத்தின் உதவியுடன் பயணித்த நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவிகித இருசக்கர வாகன ஓட்டிகள் தெரிவித்துள்ளனர். கூகுள் வரைபடத்துக்கு அவர்கள் அளித்த மதிப்பெண்கள் மூன்று அல்லது அதற்கும் கீழாக உள்ளது. கூகுள் வரைபடங்கள் பாலின அடிப்படையில் எவ்வாறு வழிகாட்டுகின்றன என்ற தலைப்பில் அந்த ஆய்வு நடத்தப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வரையில் அறிதிறன் பேசிகளின் துணையுடன் கூகுள் வரைபடங்களை பயன்படுத்தி பயணம் மேற்கொண்ட சுமார் நானூத்தி இருபத்தி மூன்று பேரிடம் நேர்காணல் முறையில் நடத்தப்பட்ட அந்த ஆய்வின் முடிவுகள் அண்மையில் வெளியிடப்பட்டன. பத்தொன்பது வயது முதல் நாற்பது வயது வரையிலான தனியார் நிறுவன ஊழியர்கள், மாணவர்களிடம் கருத்து கேட்கப்பட்டன. இவர்களில் முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று சதவிகிதம் பேர் பெண்கள். மூன்றில் ஒரு பங்கினர் அறிதிறன் பேசி செயலியை அடிக்கடி பயன்படுத்துபவர்கள். நகரில் சேதமடைந்து காணப்படும் சாலைகள் இரவு நேர இருசக்கர பயணத்தை பாதுகாப்பில்லாததாக மாற்றுகிறது என்று அறுபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவிகித ஆண்கள் தெரிவித்துள்ளனர். இரவு நேரங்களில் தெரியாத சாலைகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பதற்காக நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீத பெண்களும், தனியாக செல்லாமல் துணைக்கு ஒருவருடனும் செல்வதாக முப்பத்தி இரண்டு சதவிகித பேரும், இருசக்கர வாகனத்தை விட்டு வேறு போக்குவரத்து முறையை தேர்ந்தெடுப்பதாக இருபத்தி இரண்டு சதவீத பெண்களும் கருத்து தெரிவித்தனர்.
தெரியாத இடங்களுக்கு செல்லவும், குறுக்கு வழியில் விரைந்து பயணிக்கவும், போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் கூகுள் வரைபடங்களை பெரும்பாலானோர் பயன்படுத்துகின்றனர். ஆனால் அது இரவு நேரங்களில் சரியான பாதையை காட்டாமல் பல சந்தர்ப்பங்களில் வெளிச்சமில்லாத குறுகலான பாதைகளை காட்டுவதாகவும், அதனால் சிக்கல்களை சந்திப்பதாகவும் பெண்கள் தெரிவித்தனர். சென்னையில் பல்வேறு இடங்களில் நீண்ட காலமாக நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் பணிகள் குறித்து கூகுள் வரைபடங்கள் இரவு நேரங்களில் அறிவுறுத்துவதில்லை. சில தெருக்களில் குடிநீர் உள்ளிட்ட பணிகளுக்காக மறித்து தடுப்புகள் வைக்கப்பட்ட விவரங்கள், சாலைகள் துண்டிக்கப்பட்ட தகவல்களை வரைபடங்கள் காண்பிப்பதில்லை. இதனால் இந்த வரைபடங்களின் துணையுடன் தெரியாத இடங்களுக்கு இரவில் செல்லும் வாகன ஓட்டிகள் பல நேரங்களில் பாதிக்கப்படுகின்றனர். கூகுள் வரைபடங்களின் துணையுடன் புதிய இடங்களுக்கு செல்லும் பலரும் இந்த இடரை சந்தித்து வருகின்றனர். புகழ்பெற்ற கோயில், முக்கிய சுற்றுலா பகுதிகளுக்கு பயணிப்போருக்கு பிரதான புறவழிச்சாலைகளை காட்டாமல் கிராம சாலைகளை காட்டுவது கூகுள் வரைபடத்தின் வழக்கம். இரவு நேர பயணங்களுக்கான பாதுகாப்பான மாற்று நடவடிக்கைகள், சாலை மற்றும் அவற்றில் வெளிச்சம் குறித்த நிலவரம், செல்லும் பாதையின் பாதுகாப்பு குறியீடுகள் போன்றவற்றை கூகுள் வரைபடங்கள் மேம்படுத்த வேண்டும். மேலும் பாதைகளின் வெளிச்சம், நடைபாதை உள்ளிட்டவற்றின் அளவுகளை மதிப்பிட்டு பாதுகாப்பற்ற சாலைகள் குறித்த பயனாளிகள் கருத்து, புகார் தெரிவிக்கும் வசதியை கூகுள் வரைபடத்தில் சேர்க்க வேண்டும். மேலும் அவசரகால எஸ் ஓ எஸ் என்ற அம்சத்தையும் குறிப்பிட அனுமதிக்க வேண்டும். குறிப்பாக பாதையில் உள்ள காவல் நிலையங்கள், காவல் ரோந்து வாகனங்கள் குறித்த தகவல்களை வரைபடங்களில் இடம்பெறச் செய்ய வேண்டும். முக்கியமாக அங்குள்ள பாதுகாப்பு அம்சங்கள் குறித்த தகவல் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அண்மையில் நடைபெற்ற கூகுள் நிறுவன கூட்டத்தில் அதன் தலைமைச் செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை பேசிய போது, கூகுள் வரைபடங்கள் இரவு நேர போக்குவரத்துக்கு மேலும் துணை புரியும் வகையில் சாலையின் அன்றாட நிலவரங்கள் செயற்கை நுண்ணறிவின் துணையுடன் மேம்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். அது நடைமுறைக்கு வரும்போது இந்த வரைபட வழிகாட்டியால் தற்போதுள்ள இடர்பாடுகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று நம்பலாம். அதே நேரத்தில் சென்னை பெருநகர மாநகராட்சி பகுதிகளில் சாலைகள் மேம்பாடு, இருள் சூழ்ந்த பகுதிகளில் தெருவிளக்குகளை நிறுவி வெளிச்சத்தை ஏற்படுத்தினால் இரவு நேர பயணம் பாதுகாப்பானதாக அமையும்.